எப்பா டேய், எங்க இருந்துடா இப்படி ஆளுங்கள அள்ளின்னு வரீங்க? எஸ்ஏ டுவெண்ட்டில எம்ஐ கேப்டவுன் இப்பதான் கப்பை வின் பண்ணிருக்காங்க. வின் பண்ண முக்கியமான காரணம் ரயன் ரிக்கில்டன். எப்படியும் will Jacks தான் ஓபன் பண்ணுவாரு, ரயன் ரிக்கில்டன் பெஞ்ச் தான் பார்த்தா இப்போ will Jacks தான் பெஞ்சில் இருப்பான் போல. அப்படியே குவிண்டன் டிகாக்கோட ஜெராக்ஸ். அஞ்சு மேட்ச்ல மூணு ஆஃப் செஞ்சுரி, ஐம்பத்தி ஒன்பது average, strike rate one seventy eight point two eight. மொரட்டு ஃபார்ம்ல இருக்கான். கம்ப்ளீட்டா எம்ஐ ப்ராடக்ட். அடி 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 தான் விட்டு கிளிக்க போறோம் பாருங்க ஐபிஎல்ல. இந்த மும்பை இந்தியன்ஸ் இருக்காங்களே, ஐபிஎல்ல அஞ்சு கப்பு, எம்எல்சில ஃபர்ஸ்ட் சீசனே கப்பை தூக்கிட்டாங்க. எஸ்ஏ டுவெண்ட்டிலே இப்ப கப்பை தூக்கிட்டாங்க. ஐஎல் டி டுவெண்ட்டிலையும் டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் எங்க போய் என்ன டீம் எடுத்தாலும் சக்சஸ் தான். கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரியான பக்கா பிளேயர்ஸ், அவங்கள கண்டுபிடிக்க பக்கா ஸ்கவுட்டிங் டீம்னு பக்காவா டீமை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் ஓனர்ஸ். இப்போ நான் ஒன்னு சொன்னா நம்ம ஆளுங்களே கோவப்படுவீங்க, ஆனா அதான் உண்மை. எம் எஸ் தோனின்னு ஒரு ஆள் இல்லாம சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வச்சிருக்க மத்த ரெண்டு டீமையும் பாருங்க, பக்கா லாலிபாப் மாதிரி இருக்காங்க.